திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் ஐம்பத்தொன்று, திருச்சோபுரம், பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். வெங்கண் ஆனை ஈருரிவை போர்த்து விளங்கும் மொழி மங்கை பாகம் வைத்துகந்த மாண்பது என்னை கோலாம் கங்கையோடு திங்கள் சூடி கடிகமழும் கொன்றை தொங்கலானே தூய நீற்றாய் சோபுரம் மேயவனே. விடை அமர்ந்து வெண்மழொன்று ஏந்தி விரித்திலங்கு சடை ஒடுங்க தன்புனலை தாங்கியது என்னை கொல்லாம். கடை உயர்ந்த மும்மதிலும் காய்ந்த அனலுள் அழுந்த தொடை நெகிழ்ந்த வெண் சிலையாய் சோபுரம் மேயவனே. தீயராய வல்லரக்கரு செந்தழலுள்ளழுந்த சாய எய்துவானவரை தாங்கியது என்னை கோலாம். பாயும் வெள்ளை ஏற்ற ஏறி பாய்புலி தோல் உடுத்த தூய வெள்ளை நீட்டி நானே சோபுரம் மேயவனே. பல்லில் ஓடு கையில் ஏந்தி பல்கடையும் பலி தேர்ந்து அல்லல் வாழ்க்கை மேலதான ஆதரவு என்னை கொல்லாம். வில்லை வென்ற நுண்புருவ வேல் நெடுங்கண்ணியோடும் தொல்லை ஒழியாகி நின்றாய் சோபுரம் மேயவனே. நாற்றம் மிக்க கொன்றை துன்று செஞ்சடை மேல் மதியம் ஏற்றமாக வைத்துகந்த காரணம் என்னை கோலாம். ஊற்றமிக்க காலந்தன்னை ஒல்கை ஊதைத்து அருளி தோற்றம் இருமாகி நின்றாய் சோபுரம் மேயவனே. கொல்நவின்ற மூயிலை வேல் கூர்மழுவாள் படையன் பொன்னை வென்ற கொன்றை மாலை சூடும் போர் பெண்ணை கொல்லாம். அன்னம் அன்னமென்னடையாள் பாகம் அமர்ந்தரை சேர் துன்ன வண்ண வாடையினாய் சோபுரம் மேயவனே.
குற்றமின்மை உண்மை நீ என்று உன்னடியார் பணிவார். கற்றல் கேள்வி ஞானம் ஆன காரணம் என்னை கோலாம். வற்றலாமை வாழறவம் பூண்டாயன் வெண்தலையில் துற்றலான கொள்கையானே சோபுரம் மேயவனே. விலங்கல் ஒன்று வெஞ்சிலையா கொண்டு வீரல் அரக்கரு குலங்கள் வாழும் ஊர் எரித்த கொள்கை இது என்னை கோலாம். இலங்கை மண்ணு வாழ உணர் கோணை ஏழில் விரலால் துலங்க ஊன்றி வைத்துகந்தாய் சோபுரம் மேயவனே. விடங்கொள் நாகம் மால்வரையை சுற்றி வீரி திரை நீர் கடைந்த நஞ்சை உண்டுகந்த காரணம் என்னை கொல்லாம். இடந்து மண்ணை உண்ட மாலும் இன்மலர் மேலயனும் தொடர்ந்து முன்னம் காண மாட்டார் சோபுரம் மேயவனே. புத்தரோடு புன் சமணர் பொய்யுரையே உரைத்து பித்தராக கண்டு உகந்த பெற்றிமை என்னை கோலாம். மத்த யானை ஈருரிவை போர்த்து வளர் சடைமேல் துத்திநாகம் சூடினானே சோபுரம் மேயவனே. சோலை மிக்க தன் வயல் சூழ் சோபுரம் மேயவனை சீலம் மிக்க தொல் புகழார் சிரபுரக்கோன் நல்லத்தால். ஞானம் மிக்க தன் தமிழான் ஞான சம்பந்தன் சொன்ன ஞானம் மிக்க தன் தமிழான் ஞான சம்பந்தன் சொன்ன கோலமிக்க மாலை வல்லார் கூடுவர் வானுலகே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி சோபுரநாயகி எம்பிரான் சோபுரநாதர் மலரடிகள் போற்றி போற்றி.